முக்கிய செய்தி சென்னையில் உள்ள மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் வருமான வரி அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர் சென்னையில் உள்ள மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் வருமான வரி அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம் சென்னையில் உள்ள மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் வருமான வரித்துறையினர் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர் இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராகவேந்தர் இணைப்பில் இருக்கிறார் ராகவேந்தர் வணக்கம் தற்போது சென்னையில் உள்ள மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் வருமான வரித்துறையினர் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர் முழு விவரங்கள் வணக்கம் தமிழக மின்சார வாரியத்தில் கொள்முதல் செய்யப்படும் மின்சாரத்தின் அளவு படிப்படியாக படைக்கப்பட்டு இன்றைய நிலவரப்படி நாலு ஒன்றுக்கு பத்தாயிரம் ரெகாவாட் மின்சாரம் என்பது தனியார் நிலவரத்தில் இருந்து கொள்முதல் செய்யப்பட்டு வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன அதிலும் கூடுதல் விலைக்கு மின்சாரம் கொள்முதல் செய்யப்படுவதாகவும் அதன் மூலம் அதிகாரிகள் பெரிய அளவிலான கமிஷன் பெறுவதாகவும் அவர்கள் தாக்கல் செய்யும் வருமான வரித்துறை ஆண்டு அறிக்கையில் முன்னுக்கு பின் உடனாக தகவல் கிடைத்திருப்பதாகவும் கிடைத்த தகவலை அடுத்து வருமான வரித்துறை அதிகாரிகள் இந்த சோதனை மேற்கொண்டு வருகின்றனர் சென்னை அண்ணா சாலையில் உள்ள மின்வாரிய தலைமலத்தில் பணியாற்றி உயர் உயரதிகாரிகள் தமிழ்நாடு பசுமை எரிசக்தி கழகத்தில் பணியாற்றும் உயரதிகாரிகள் உள்ளிட்டோரும் இந்த சோதனை மற்றும் விசாரணையானது நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டது இன்று காலை பதினோரு மணி அளவில் மின்துறை கைகள் மேற்கொண்டு வருவதாகவும் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கு தமிழகத்தில் மின்துறையை தற்போது செந்தில் பாலாஜி மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த சோதனையானது மேற்கொண்டு வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்